மிக்க செல்வம் மனைகள் தோறும் விளையும் இன்பம் விளங்குவன. பக்கம் நெருங்கு சாலை தோறும் பயில் சட்ட அறங்கள் பல்குவன. தக்க அணிகொள் மடங்கள் தோறும் சைவமேன்மை சாற்றுவன. தொக்க வளங்கொள் இடங்கள் தோறும் அடங்க நிதியம் துவன்றுவன என்பது பாட்டு. மிக்க செல்வம் மனைகள் தோறும், வீடு தோறும் மிக்க செல்வம், சாதாரண செல்வம் இல்லை, குமிஞ்சு கிடக்கு செல்வம். பணக்காரங்களாக இருக்காங்க எல்லா ஊர்லேயும், வீட்டில் எல்லா வீட்லேயும் பணம். இதே மாதிரி ஞானசம்பந்தர் மதுரைக்கு போகும்போது ஒரு காட்சி காமிப்பார். மனையெங்கும் புனைவதுவை, மடமெங்கும் தொண்டர் குழாம், தடமெங்கும் தையலார் புனல் குழையும் தொயில் நிறம் அப்படிங்கிறார். ஞானசம்பந்தர் சோழ நாட்டை விட்டு பாண்டி நாட்டுக்குள் நுழையும் பொழுது அங்கே இருக்கிற காட்சி அப்படி காமிப்பார் சேக்கிழார் சாமி. அப்படி இங்கே மிக்க செல்வம் மனைகள் தோறும் விளையும் இன்பம் விளங்குவன, பக்க நெருங்கு சாலைதோறும் பயில் சட்ட அறங்கள் பல் சல்குவன. எங்கெல்லாம் சாலைகள் இருக்கோ அங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அறப்பந்தல்கள், தண்ணீர் பந்தல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அளவில் சனம் செல்லும் ச வழிக்கரை, அங்கே தான் வச்சார் நம்முடைய அப்பூதியடிகள் நாயனார். ஆமாம் தானே? அளவில் சனம்னா என்ன?
கட்டு நடக்கிறது.
கட்டுக்கடங்காத கூட்டம். ஏன்னா ஒரு பெரிய பட்டணம் பூம்புகார். அந்த பூம்புகாருங்கிற பட்டணத்தை திருச்சிராப்பள்ளி உறையூர் என்கிற தலைநகரத்தோடு இணைக்கக்கூடிய பெரிய திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளிக்கும் சென்னைக்கும் இருக்கிற ரூட்டு மாதிரி ராஜபாட்டை. எத்தனை வண்டி போகுது ஒரு நாளைக்கு? ஆமாம், இப்போ இல்லை, திருச்சிராப்பள்ளியிலேருந்து சென்னைக்கு வர ரூட்டில் ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி போகுது, எத்தனை மக்கள் போகிறாங்க? அளவில் சனம் செல்லும் வழிக்கரை. தண்ணி பந்தலில் சந்தூரில் வச்சா அந்த சந்தில் உள்ளவங்க தான் குடிப்பாங்க இல்லையா? ஒரு பைபாஸ் ரோட்டில் தண்ணீர் பந்தல் வச்சு ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா எவ்வளோ நேரத்தில் திந்து போயிடுவது? ஒரு மணி நேரம் தான். அதுக்கு மேலே நம்மள்ட்ட நாள் முழுக்க வைக்கணும், வருடம் முழுக்க வைக்கணும்னா எப்பேற்பட்ட அறம் இருக்கணும், எப்பேற்பட்ட செல்வம் இருக்கணும்னு பார்த்துங்க. அப்படி அப்பூதியடிகள் நாயனார் வச்சிருக்கார். அளவில் சனம் செல்லும் வழிக்கரைன்னு அங்கே காமிச்சார். அதுபோல் இங்கேயும் பக்கம் நெருங்கு சாலை தோறும் பயில் சட்ட அறங்கள். சட்டனா உடனே உடனே அர்த்தம். நான் சட்ட உன்னை மறக்கினும் குறிக்கோள் வேணே அப்பர்சாமி. நான் மறந்தாலும் நீ ஞாபகம் வச்சுக்கோ உடனே அப்படின்னு. அப்போ அடுத்தடுத்து அறங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. தைப்பூசத்துக்கு வடலூர் போனீங்கன்னா பார்க்கலாம். தைப்பூசத்துக்கு வடலூர் போனீங்கன்னா வடலூரில் ராமலிங்க சாமியுடைய அந்த சன்மார்க்க சபையை சுற்றி அன்னதானம் பண்ணி கொண்டே இருப்பாங்க. நிற்க வச்சு கொடுக்க மாட்டாங்க. பெரிய பந்தலை போட்டு டேபிள் சேரோட போட்டு உட்கார சாப்பாடு போடுவாங்க. இங்கே ஒன்று நடக்கும், அங்கே ஒன்று நடக்கும், அங்கே ஒன்று நடக்கும், அங்கே ஒன்று நடக்கும், அங்கே எங்கே சாப்பிட்றதுனே தெரியாது. எல்லாத்துலேயும் அத்தனை வெரைட்டி. ஒரு பெரிய கல்யாண வீட்டில் நடக்கிற மாதிரி நடக்கும். அப்படி நடக்கும். தைப்பூசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு பார்த்துருவாங்க. வாய்ப்பு இருந்தா. அது தெரியலைங்க, தைப்பூசத்தன்னைக்கு நான் அப்படியே போயிருக்கேன்.
இப்போ இந்த வாட்டி பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க, சாப்பாடுலாம் போடக்கூடாது.
அப்படியா?
ஆனால் எப்போ போனாலும் வடலூரில் சாப்பிட்லாம், அது உறுதியானா.
அது சாப்பிடலாம். அணையா வருது.
அது மாதிரி அறங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பக்கம் நெருங்கு சாலை தோறும் பயில் சட்ட அறங்கள் பல்குவன இன்பம் விளங்குவன. வீடெல்லாம் எப்படி இருக்குது? இன்பமயமாக இருக்கான். ஒரு வீட்டில் கூட ஒரு சண்டை காட்சி பார்க்க முடியல. என்ன சார் இது? அது வீடே இல்லைங்கிறீங்களா? மனையெங்கும் புனைவது வேணார் சேகரசாமி கீழே இன்னொரு இடத்துல. எங்கேயும் கல்யாண குளத்திலே வீடு இருக்கா. மிக்க செல்வம் மனைகள் தோறும் விளையும் இன்பம் விளங்குவன. பக்கம் நெருங்கு சாலை தோறும் பயில் சட்ட அறங்கள் பல்குவன. தக்க அணிகொள் மடங்கள் தோறும் சைவ மேன்மை சாற்றுவன. நிறைய மடங்கள் இருக்கு. மடமெல்லாம் என்ன இருக்கு? இதே காட்சி. மடமெங்கும் தொண்டர் குழாம்னார் அங்கே. இங்கே சைவ மேன்மை சாற்றுவனர். ஏகப்பட்ட மடம். இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மடம் தான் சைவ மேன்மை சாற்றுறதா இருக்குது இல்லையா? இதே மாதிரி அந்த அந்த இன்னொரு ரோட்டில் ஒரு மடம் இருக்கே, அது மடமா கோயிலா? தேவஸ்தானம் ஒன்று இருக்கே, திருப்பதி தேவஸ்தானம் எல்லாம் இருக்குது. சைவ மேன்மை சாற்றுதா? இல்லை, சைவ மேன்மை சாற்றும். இருக்கிற மடம் முறை என்ன மடமாக இருக்கு? சைவ சைவ மேன்மை சாற்றுகின்ற மடமாக இருக்கிறது. தருமையாதீனத்தினுடைய சென்னை நிலையத்தில் இந்த மடத்தில் எத்தனை சைவ விஷயங்கள் விவாதிக்கப்படுகிறது, எத்தனை ஞான செல்வங்கள் கொடுக்கப்படுகிறது இல்லையா? எத்தனை பேர் இலவசமாக பெற்றுக் கொண்டு போகிற அந்த விஷயங்களை எல்லாம் எத்தனை அனுபவப்படுகின்றோம். சைவ மேன்மை சாற்றுவன. பூஜை புனஸ்காரங்களும் நடக்குது, ஞான செல்வம் நடக்குது. மற்ற இடங்கள்லாம் பூஜை புனஸ்காரம் நடக்குது, சில நிகழ்ச்சிகள் நடக்கலாம், சொற்பொழிவு போலையும் விவாதம் அது பட்டிமன்றங்களை போலையும் தான் நடக்குது நம்ம பார்க்குறோம். ஆனால் வகுப்பு நடக்குதா? இத்தனை பேர் வந்து கற்றுக்குறாங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. சென்னையை பார்த்தாலும் நம்ம சென்னை நிலையத்தில் டி நகரில் தான் தருமையாதீனத்துறை சைவ சித்தாந்த வகுப்புகள் இப்படி நான்கு ஆண்டு பயிற்சி மாணவர்களுக்கு பெரிய புராண வகுப்பு, திருமுறை உறவிலக்க வகுப்பு, அப்புறம் யோகா வகுப்பு, திருவாசக வகுப்பு, எத்தனை வகுப்பு எத்தனை நேரம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நிலையத்தில். அப்படியாக தக்க அணிகொள் மடம். மடம்னா என்ன? தக்க அணிகொள் மடம். எல்லாமே மடமா? சைவ மடம் மட்டும்தான் மடம்ங்கிறார் சேகரார் சாமி. தக்க அணிகொள் மடம்னா அழகாக அணி செய்யப்பட்ட மடம். மடத்தில் என்ன இருக்கணும்? ஒரு ஆச்சாரியன் இருப்பார், ஆச்சாரியனுக்கு கீழே சீடர்கள் இருப்பாங்க, ஆச்சாரியனுடைய நூல்களை விவாதித்து கொண்டு பேசி கொண்டிருப்பாங்க. அவர் வழிபாடு பண்ணுவதற்கு ஒரு சின்ன ஆலயத்தை உள்ளே ஏற்படுத்தி பண்ணியிருப்பாங்க. அந்த ஆலயத்துக்கு பேர் என்ன? மடத்துக்குள்ளே இருக்கிற ஆலயத்துக்கு பேர் என்ன? மடாலயம். மடாலயம். அதுமாதிரி நம்மகிட்ட ஒரு மடமே ஒரு கோயிலாக இருக்குது தெரியுமா? தேவாரத்தில் திருமுறை பாடல் பட்டத்தில் ஒன்று மடமாக இருந்து கோயிலானது தெரியுமா?
தேவாரத்திலேயே மடம்னு பாடுறாங்க. அதை தேவாரத்திலேயே மடம்னு பாடுறாங்க. பார்த்துட்டு தான் வருவீங்க. சரி, திரு அழுந்தூர் அப்படிங்கிற ஊரை மாமடம் அண்ணினையே அப்படின்னாரு ஞானசம்பந்தர். மாமடம் திருவழுந்தூர் அப்படிங்கிற ஊர், தேரழுந்தூர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஊர் மாயவரத்துலேருந்து குத்தாலம் போகிற வழியில் இருக்குது, கொஞ்சம் கோமல் போகிற வழியில் இருக்குது திருவள்ளூர். சரி, கம்பர் பிறந்தவர் சொல்கிறாங்களே, அந்த ஊர் மடமாக தான், அந்த ஊரில் கோயில் மடமாக தான் இருந்திருக்கு. மடமாக இருக்கிற உள்ள இடத்துல சாமியை தான் மாமடம் மண்ணினையேன்னு ஞானசம்பந்தர் பாடார். அது மடமாக இருந்து கோயிலாக மாறிடுச்சு. விளக்க முறை என்ன சொல்கிறது, அது மாதிரி இருந்திருக்கு. அதுபோல் தக்க அப்போனா ஞானசம்பந்தரே மடம்னு மன்ற பாடுறாருன்னா அப்போ அந்த எவ்வளோ மட பழைய மடமாக இருந்திருக்கு பாருங்க. ஞானசம்பந்தர் ஆறாம் நூற்றாண்டு, அதுக்கு முன்னாடியே சைவ மடமாக இருந்து அவர் மடமாக கோயிலாகி பாடியிருக்கிறாங்கன்னா அவனை பார்த்துங்க. அப்போ மடம் கோயிலாக மாறுதுன்னா அந்த மடத்தை பரிபாலனம் பண்ணவங்களாம் இல்லாமல் போயிட்டாங்கன்னு அர்த்தமாகுது. ஆமாம் தானே? மடமாக இல்லை அது, அப்போ கோயிலாக மாறிடுச்சு. அது மடமாக எவ்வளோ காலமாக இருந்து அங்கே உள்ள இருந்த மூர்த்தி வழிபாட்டு மூர்த்தி மட்டும் இருந்து கோயிலாக மட்டும் இருக்காருன்னா அது எவ்வளோ பழமை என்ன? அவர் வந்து மடம்னு தான் அப்பயும் பாடுறாரு. வந்து அது அப்பேற்பட்ட சேத்திரம் இது. திரு மாமடம் பண்ணி என்ன பண்ணார், அந்த ஊரை சுற்றி இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க இஸ்லாமியர்கள் தான் இந்த மாமடத்தை சுற்றி. அதனால் தக்க அணிகுள் மடங்கள் தோறும், தக்க அன்பர்கள்னு இருக்கா?
அன்பர்
அணிகொள்னு தான் இருக்குது இதில்.
இங்க அன்பர் மனங்கள் தொறும்.
அன்பர்னு இருக்கா? இல்லை இல்லை, அன்பர்னு தான் என்ன பொருள்னு பார்க்கணும்னு சொல்கிறேன். தக்க அன்பர் மடங்கள் தோறும் சைவ மேன்மை சாற்றுவனன்னார். அப்படின்னா பொருள் இருக்குது, ஆனால் பொருந்தலை எனக்கு. அணிகொள் மடங்கிறது கரெக்டாக இருக்குது. தொக்க வளங்கொள் இடங்கள் தோறும் அடங்க நிதியம் துவன்றுவன. வளங்கொள் இடங்கள், வளம் மிகுந்த இடங்கள், தொழில் நடக்கக்கூடிய இடங்கள்னு அர்த்தம். இந்த விவசாயம், பிஸ்னஸ் இதெல்லாம் நடக்கக்கூடிய இடங்கள். அங்கெல்லாம் நிதியம் தோன்றுவனா அவ்வளோ காசு கொழிக்குது. வந்து சென்னையிலேயே நிறைய காசு கொழிக்கிற இடங்கள் இருக்கா இல்லையா? அப்போ சிட்டி தானே. இன்னொரு துறைமுகத்துக்கு போனீங்கன்னா காசு எந்தெந்த பக்கத்துல யார் யாருக்கு வருதுன்னே தெரியாது. ஆமாண்ணா, இந்த பிஸ்னஸ் இந்த டி நகர் எவ்வளோ காசு புழங்குறானா ஒரு நாளைக்கு? ஆ போ ம் ஆ ஆமாம் ஆமாம்
வந்து கொட்டுறாங்க.
காசை புழங்குது, அவ்வளோ காசு டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க.
அங்க ஒன்பது
ஒரு நாளைக்கு இந்த போத்தீஸு, சரவணா ஸ்டோரு, இங்கே கீழே இருக்க லோக்கல் வியாபாரிகள்லேருந்து எல்லாருடைய பிஸ்னஸையும் இங்கே டேர்ன் ஓவர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு எத்தனை கோடி பிஸ்னஸ் ஆகும் இந்த இதுக்குள்ளே, இந்த உஸ்மான் ரோட்டில்? ஆ எவ்வளோ இருக்கலாம்?
ஜிஆர்டி ஜுவல்லரியே மூணு இருக்கு. மூணு இருக்கு.
ஒரு நாளைக்கு பத்து கோடி வச்சுக்கலாமா? தெரியுமா?
ஒன்று ரெண்டு மூணு இருக்கு.
பத்து கோடிக்கு மேலே இருக்கும்.
அப்புறம் ஜாதகக்காசு
பத்து கோடி கம்மிங்கிறீங்க, ரொம்ப கம்மிங்கிறீங்க. ஆ பாருங்க,
கோயம்பேடு மார்க்கெட் தாங்க.
நான் அவர் தோராயமாக சொல்கிறேன், என்னுடைய அறிவுக்கு தேவையில்லாம் சொல்கிறேன். எனக்கு கோடியே அதிகம் இல்லை, பத்து கோடிலாம் ரொம்ப ரொம்ப அதிகம் எனக்கு, அதெல்லாம் நான் அப்படி சொல்கிறேன். அதனால் அப்போது இப்படி காசு கொழிக்கிற இடம் நிறையா இருக்குங்கிறார். இப்படி பூம்புகாரில் அல்லங்காடி நாளங்காடி இருந்ததாக காமிக்கிறார் சிலப்பதிகாரத்தில். அதே மாதிரி மதுரை காஞ்சின்னு ஒரு நூல் இருக்குது சங்கல. அல்லங்காடி நாளங்காடி, அல்னா இரவு, நைட்டில் மட்டும் திறந்துருக்கிற கடை. ஆமாம், அல்லங்காடி அல்லங்காடின்னு அதுக்கு பேர். நாளங்காடினா பகலில் மட்டும் திறந்துருக்கும்.
ஆமாங்க, ஒரு ஒரு ஹோட்டல் பேர் கொடுத்துருக்காங்க. அல்லங்காடி,
அங்காடின்னு போட்டிருக்காங்க.
அங்காடினா கடைத்தெருன்னு அர்த்தம், இரவுல இருக்கிற கடைன்னு அர்த்தம். அது எந்த அது எப்படின்னா, இப்போ நீங்கள் எதுக்கு போங்க, மதுரைக்கு போனீங்கன்னா சிம்மக்கல்னு ஒரு பகுதி இருக்குது. மதுரைக்கு போனீங்கன்னா சிம்மக்கல்லில் பகல்லாம் ஒன்றும் கூட்டம் ஒன்றும் இருக்காது, நார்மலான கடத்தெரு போல் இருக்கும். நைட்டு ஆனதுனா தான் அது எவ்வளோ பிஸியாக இருக்கிறோ உங்களுக்கு தெரியும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஹோல்சேல் கடை அங்கே ஃபுல்லாக எல்லாம் முழுக்க முழுக்க அது வண்டியில் வந்து இறக்கிக்கிட்டு ஏற்றிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு போயிட்டு இரவு முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க ஆள். பொழுது விடியும் பொழுது சர சர சரன்னு அமைதியாகிடும் கடத்தெரு. அது அல்லங்காடி. இரவு நேரத்தில் பரிபாலனம் நடக்கக்கூடாதுன்னு அர்த்தம். பகலில் கடை மூட்டு போயிட்டான்னா அவன் நைட்டில் கடை திறப்பான். ஆமாம் ஆமாம்,
கோயம்பேடு அப்படிதாங்க ஐயா. ஒரு பக்கம் ஃபுல்லா
அதான் அதான் அல்லங்காடி நாளங்காடி இப்படி இருக்குன்னு. அதே மாதிரி அல்லங்காடி நாளங்காடி மதுரையிலையும் இருக்குது. இது நான் சொன்னது பூம்புகாரில். மதுரையிலையும் இதே மாதிரி அல்லங்காடி நாளங்காடி உண்டு அப்படிங்கிறத மதுரை காஞ்சிங்கிற நூல் சொல்லுது. மதுரை காஞ்சி அப்படிங்கிறது சங்க நூல், பத்து பாட்டில் வருது மதுரை காஞ்சி. ரொம்ப அற்புதமான நூல். சொக்கநாதர் கோயிலில் மணி அடிக்கிறதெல்லாம் காமிப்பாங்க. அந்த கோயில் காலையில் எழுந்து சொக்கநாத பெருமான், சொக்கநாதன் இருக்காது, சிவபெருமானுடைய கோயிலில் மணி அடிக்குதுன்னு காமிச்சிருப்பார் அந்த ஆசிரியர். நல்ல நூல் ரொம்ப. மதுரைக்குள்ளே எப்படி எலி மயிரால் அந்த செய்யப்பட்ட ஆடைகள்லாம் கிடைக்குது மதுரையில் அப்படிங்கிறார். எலியினுடைய மயிரில் செஞ்ச ஆடைகள்னார்.
எவ்வளோ கொலகார பாருங்க.
அறநெறி பொழியாது ஆற்றின் ஒழுகி குறும்பல் குழுவின் குன்று கண்டன்ன பருந்திருக்கும் உசுக்கும் பல்மான் நல்கில் பல்வேறு பண்டமோடு உண்மளிந்து கவினி. இப்படி பலவிதமான பண்டங்கள் வந்து குமிஞ்சிருக்கு கடத்தருவில். மலையவும் நிலத்தவும் நீரவும் பிறவும், மலையில் விளைஞ்சது, நிலத்தில் விளைஞ்சது, நீரில் விளைஞ்சது, இப்படி பிற நிலங்களில் விளைஞ்சதெல்லாம் வந்து குமிஞ்சிருக்கு. பல்வேறு திருமணி முத்தமோடு பொன் கொண்டு சேர்ந்து தேயத்து பண்ணியம் பகர்னரும். அப்புறம் எப்படிப்பட்ட கூட்டத்தில் நிறைய ஆட்கள், விதவிதமான தொழிலாளர்கள் கூடுறாங்கிறார். கோடு போல் கடைனரும் திருமணி குயினரும் குடுருணன் பொன் சூடர் இழை புணனரும். அதாவது கோடு போல் கடைனரும்னா தந்தத்தை கடைஞ்சி வேலை செய்கிறவங்க, சாரி. திருமணி குயினரும்னா திருமணினா மணி வேலை செய்கிறவங்க. குடுருணன் பொன் சூடர் இழை இழை பொண்ணை திருச்சி வேலை செய்கிறவங்க, பொண்ணை தங்க நகை செய்கிறவங்க. பொன்னுரை காண்மரும், பொண்ணுக்கு உர காண்றவன் இருக்கான். கலிங்கமும் பகர்னரும், கலிங்கம்னா துணி விற்கிறவன், ரோட்டில் விற்கிறாங்களே கையில் வச்சுக்கிட்டு டாப்ஸ் ஐநூறுரூவா தான் சார், இரநூறுவா சார் டாப்னு விற்கிறாங்க. அது மாதிரி செம்பு நிறை கொன்மாரும் வம்பு நிறை முடினரும் பூவும் புகையும் ஆயும் மாக்களும். பூ விற்கிறவங்க, புகை புகை போடுறதுக்கு குங்குளியம் முதலியவற்றை விற்கிறவங்க இருக்கிறாங்க. மதுரை கடத்தருவில் இருக்காங்க அவங்களாம். இப்போ இருக்காங்களா எல்லாரும்? மதுரை பொண்ணை பார்க்க முடியுதுல்ல இந்த மாதிரி. எவ்வகை செய்தியும் ஓமம் காட்டி நுண்ணிதின் உணர்ந்த நுழைந்த நோக்கின் கண்ணுள் வினைஞரும். கண்ணுள் வினைஞர்னா ஓவியம் வரைஞ்சி கொடுப்பாங்களாம். எனக்கு இப்படிப்பட்ட காட்சியை வரைஞ்சி கொடுன்னு போய் நின்னோம்னா நம்மளை வரைஞ்சி கொடுத்துருவாங்களாம் கையில். மெரினா பீச்சில் இருக்காங்க தெரியுமா? இருக்காங்கங்கிறாரு. இது எப்போ? நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இலக்கியம். மதுரை காஞ்சி, மதுரை காஞ்சிங்கிற இலக்கியத்தில் இது வருது.
மதுரையும் காஞ்சியும் வச்சு எழுதியிருக்காங்களா?
மதுரை காஞ்சிங்கிறது மதுரை நகரத்துடைய பெருமையை காட்டக்கூடிய இலக்கியம் அது.
ஏங்க, மதுரை காஞ்சின்னு ஒரு நூல், மதுரையும் காஞ்சி.
இல்ல இல்ல, காஞ்சிக்கு என்ன விளக்கம்னு கேட்டேன்.
காஞ்சிங்கிறது திணைப்பெயர், திணை வெற்றியை சூடிக்கிட்ட அந்த அந்த ராஜா மேலே பாடினதுனால அப்படி
பூ இல்ல காஞ்சி, பூ இல்ல.
அப்படி என்னென்ன சத்தம் இப்படிப்பட்ட இருக்கிறதெல்லாம் இருக்கிறதுனால என்ன சத்தம் கேட்குதுங்கிறார். கொடும்பறை கோடியர் கடும்புடன் வாழ்த்தும் தன்கடல் நாடன் ஒன் பூங்கோதை பொருநாள் இருக்கை விழுமியர் குழி விழைகொள் கம்பளை கடுப்ப. அப்படியே சத்தம் கேட்க என்னென்ன விற்கிது சாப்பிட்றதுக்கு பலகாரம் விற்கிதுங்கிறார் பாருங்க. அது மட்டும் சொல்லிட்டு சாப்பிட போய்டுவோம் நம்ம. சேரும் நாற்றமும் பலவின் சுளையும், பலாச்சோலை விற்கிறாங்களாம் தெருவில். வேறுபட கவினியே தேமாங்கனியும், மாம்பழம் விற்கிது கடத்தருவில். என்ன பல்வேறு உறவின் காயும் பழனும், இன்னும் பலவிதமான பழங்களும் காய்களும் விற்கிது. கொண்டல் வளர்ப்ப கொடிவிடு கவினி மென்பிணி அவிழ்த்த குறுமுறி அடகும் அமிர்து இயற்றன்ன தீம் சோற்று கடிகையும். கடிகைனா வீடு. கொண்டல் வளர்ப்ப கொடிவிடு கவினி மென்பிணி அவிழ்ந்த குறுமுறி அடகும். இது விளக்கம் அதுக்குள்ள போல நல்ல தயிர் முதலியவற்றால் பிசைந்திருக்கக்கூடிய சாதங்கள் வைக்கக்கூடிய சித்திராண்ணங்கள் வைக்கக்கூடியதாகிய இடங்கள், ஹோட்டல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது.
புகழ்வட பண்ணிய பேரூன் சோறும், பேரூன் சோறு ஃபுல் மீல்ஸ் விற்கிற இடம். கீழ்செல் விழந்த கிழங்கொடு, கீழ்ச்செல் கீழே கீழ் நோக்கி விளையக்கூடிய கிழங்குகள் விற்கிறாங்க. பிறவும் இன்சோறு தருணர் பல்வையின் நுகர, இன்னும் கூட பலவிதமான சோறு, விதவிதமாக சாப்பாடு கொடுக்கக்கூடிய இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படி காண்பிக்கிறார். இப்படி அந்திக்கால நிலை, இரவு நேர நிலை, அல்லங்காடி நிலை, பா நாளங்காடி நிலை. அப்புறம் அங்கே ஒரு திருவிழா நடக்குது, ஓண விழா நடக்குது, திருவோணம். திருவோணம் திருவிழாவில் எப்படி சாமியை போய் தரிசனம் பண்ணாங்க, அமணர் பள்ளி எப்படி இருந்தது, சமண இது சமண பௌத்த பள்ளி எப்படி இருந்துச்சு, சிவபெருமானுடைய கோயில் என்ன விழா நடந்தது, முருகப்பெருமானுடைய கோயில் என்ன விழா நடக்குது, எப்படி மணி அடிக்குது, ராஜாவை பார்க்கலாம் எப்படி போகிறாங்க, இப்படி அந்த காலத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னே இருந்த அந்த மதுரையினுடைய காட்சிகளை இந்த நூல் முழுக்க காட்சிப்படுத்துகிறார். இது மதுரை காஞ்சி. அதே மாதிரி பட்டினப்பாலை அப்படிங்கிறது பூம்புகாருடைய பெருமையை காண்பிக்கக்கூடிய நூல். ரெண்டுமே அற்புதமான நூல். பழைய காலத்து தமிழகம் எப்படி இருந்ததுங்கிறத நீங்கள் எடுத்து பார்க்கலாம். மதுரை காஞ்சி புலியூர் கேசிகன் உரையை எடுத்து வாங்கி பாருங்க. பாரி முல்லை நிலையம்னு ஒரு பதிப்பகம், ரொம்ப மலிவு விலையில் போடுவாங்க அவங்க புலியூர் கேசிகன் உரை. அதை வாங்கி வச்சுக்கிட்டு உட்காந்து படித்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரியும். பாட்டை படிக்க பாட்டை படிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். உரையை படிங்க, அப்புறம் பொறுமையாக பாட்டை படித்து பார்த்தீங்கன்னா விளங்கும். அதை நேரடியாக அனுபவிக்கணும். யாருக்காவது என்னைக்காவது இதெல்லாம் சாமி நமக்கு அமைப்பாருன்னா அமைப்பார். அதுக்கு எத்தனை இன்னொரு பிறவி அடுத்து வர முடியாதுக்காக படிக்கிறதுக்கு இதெல்லாம் இதெல்லாம் கிடைக்கிற பிறவையில் அதெல்லாம் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டியது தான். சரிதானே?